ஹாய் மக்களே! ஒரே ஒரு பொடி நம்ம ஃபேஸ இந்த அளவுக்கு சூப்பரா மாத்திருக்கு பாருங்க. அப்ளை பண்ணிட்டு ஃபேஸ நல்லா வாஷ் பண்ணிட்டேன். உங்கள்ட்ட வந்து காட்டிட்டு இருக்கேன். கை பாருங்க, ஃபேஸ் பாருங்க எவ்வளோ வித்தியாசம் இருக்கு அப்படின்ட்டு. கண்டிப்பா உங்களால நம்ப முடியாது. கண்டிப்பா என்னாலயே நம்ப முடியல. இந்த அளவுக்கு ரிசல்ட் குடுக்கும் அப்படின்னு நினைக்கவே இல்ல. ஆனா நான் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பார்த்தேன். எக்ஸலென்ட்டான ரிசல்ட்டுங்க. இத வந்து நீங்க மாசத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணா போதும். பார்ட்டி ஃபங்ஷன் போறீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஃபேஷியலே பண்ண வேணாம். இந்த ஒரே ஒரு பொடி மட்டும் போதுங்க. உங்க ஃபேஸ வந்து பிரைட்டா மாத்துறதுக்கு நீங்க நல்ல ஒரு ஃபேஷியல் வந்து பெஸ்ட்டான ஃபேஷியல் பண்ண மாரி உங்க ஃபேஸ் மாறிடும். இப்ப அப்படிதாங்க இருக்கு என் ஃபேஸு. செம்ம ரிசல்ட் குடுத்துருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஒரே ஒரு பொடி தாங்க. வீடியோ போய் பார்த்துட்டு, நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல எப்படி இருந்துச்சு, எப்படி உங்களுக்கு ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டா, க்ளோவா, சாஃப்ட்டா பார்க்கறதுக்கு நல்லா ஒரு ஷைனிங்கா இருக்கும் உங்க ஃபேஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் இந்த பொடியை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க.
இந்த பேக் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு. இந்த கிழங்குல இருந்தால் நம்ம முக்கியமான ஒரு பொடியை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் 3 உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். கொஞ்சம் கூட அழுக்குகள் இல்லாமல் சுத்தமாக வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். தோல்லாம் நம்ம பீல் பண்ணி எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம தோலோடையே இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்தால் தான் நமக்கு வந்து ஈஸியாக இதை வந்து காய வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி மெலீஸாக நம்ம ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கத்தியெல்லாம் வச்சு ஸ்லைஸ் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு மெலீஸாக கிடைக்காது. உங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து காஞ்சி வற்றலாக கிடைக்காது. அதனால் நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். நம்ம வத்தலுக்கெல்லாம் ஸ்லைஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. இப்படி நம்ம ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு வந்து தோலோடு எடுத்தால் தான் நமக்கு வந்து ரவுண்ட் ரவுண்டாக கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு 2 உருளைக்கிழங்கு ஃபுல்லாகவே ஸ்லைஸ் பண்ணியாச்சு. இந்த ஒரு உருளைக்கிழங்கு நான் எடுத்துடுறேன். எனக்கு ரெண்டே அதிகமாக இருந்துச்சு. அதனால் ரெண்டை மட்டும் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஃபுல்லாக நம்ம ஸ்லைஸ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி தனித்தனியாக ஒன்று ஒன்றா பரப்பி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதை வந்து நம்ம வெயிலில் வச்சு நல்லா வந்து வத்தல் மாதிரி எடுக்க போகிறோம், காய வச்சு. இப்போ நான் வெயிலில் வச்சுட்டேன். ஒரு 2 நாள் நீங்கள் வச்சிங்கன்னா இது நல்லா வத்தல் மாதிரி உங்களுக்கு காஞ்சி வந்துடும். பாருங்கள் எப்படி நல்லா வந்திருக்கு அப்படின்னு, நல்லா மொறு மொறுன்னு. இதை கையில் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி உடையணும். அந்த மாதிரி நீங்கள் இதை நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா முருகல் ஆகிற வரைக்கும் நம்ம இதை வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் அதிகமாகவே காஞ்சிருச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கையில் இறுக்கி அமுக்குனாலே நல்லா மொறு மொறுன்னு உடையுது. அந்த அளவுக்கு நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சி எடுக்க போகிறோம். கொஞ்ச நேரம் நல்லாவே நீங்கள் அரைக்கணும். அப்போ தான் இந்த அளவுக்கு நமக்கு ஃபைன் பவுடராக கிடைக்கும். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக சலிச்சு யூஸ் பண்ணிக்கோங்க.
மாவு சலிக்கிற சல்லடை இருந்துச்சுன்னா அதில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நல்லா நான் அரைச்சி எடுத்துட்டேன். சலிக்கிற அளவுக்கு எனக்கு இல்லை.
இப்போ இது வந்து நமக்கு வந்து ஒரு முக்கியமான பொடிங்க நம்ம ஃபேஸுக்கு. இந்த பொடியை அப்படியே நம்ம பவுலில் வந்து மாற்றிடலாம். இந்த அளவுக்கு உங்களால் செய்ய முடியல அப்படின்னா இந்த பவுடர் வந்து கடையில் விற்கிது. ஆனால் கொஞ்சம் விலை கூட இருக்கும். உருளைக்கிழங்கு பவுடர் பொடியாகவே வாங்கி கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வந்து பொடி கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இதை அப்படியே வச்சுட்டு நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்னும் ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு இந்த பொடியை எடுத்துக்கோங்க. நான் ஒரு 2 அல்லது 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் பொடி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட நம்ம சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா உளுந்து மாவு தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து கடலை மாவு கூட இதில் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு நான் உளுந்து மாவு இதில் வந்து சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி உளுந்தை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு வறுத்து அரைச்சி வச்சுருக்க பொடியை தான் நான் இதில் வந்து பயன்படுத்திக்கிட்டேன். இங்கே பாருங்கள், போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சட்டுன்னு உங்கள்கிட்ட உளுந்து பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக கடலை மாவு பொடியை கூட நீங்கள் தாராளமாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதனால் ஒன்றுமே கிடையாது. நமக்கு முக்கியமே இந்த உருளைக்கிழங்கு பொடி தான். இப்போ ரெண்டையும் நல்லா வந்து கலந்து விட்டுட்டோம். இப்போ அடுத்து வந்து இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு இது கூட வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது ஹனி தாங்க. நல்ல சுத்தமான ஹனியாக நல்லா 1 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து இந்த க்ரீம் வந்து கெட்டு போகக்கூடாது இல்லையா, அதனால் ஹனி வந்து நல்லாவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து நல்லா உங்களுக்கு கலந்து வராது, ஈரப்பதமாக இருக்காது. அதனால் இதை நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுட்டு அடுத்து இது கூட வந்து நம்ம இன்னொரு பொருளை நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் வந்து ரா மில்க் தான் ஆட் பண்ண போகிறேன். அதாவது காய்ச்சாத பால் தான் இதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக கிடைக்குங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஊற்றியாச்சு. அவ்வளவுதான், நமக்கு க்ரீம் வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ரொம்பலாம் கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றதுலாம் கிடையாது. உருளைக்கிழங்கை மட்டும் நம்ம இந்த மாதிரி ஃபைன் பவுடராக மாற்றிட்டோம்னா நமக்கு சூப்பரான க்ரீம் வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணால் போதுங்க. உங்கள் ஃபேஸை நல்லா பிரைட்டாக மாற்றி கொடுக்கும். நல்லா இளமையாகவே இருக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். உங்கள் ஃபேஸ் நல்ல ஒரு தங்க மாதிரி ஜொலிக்குங்க. அவ்வளோ அருமையாக எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுக்கும். உளுந்து மாவு நம்ம சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். தேவையான அளவு நல்லா மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் லிக்விடாக இருந்துடக்கூடாது, ரொம்பவும் திக்காகவும் இருந்துடக்கூடாது. எடுத்து ஃபேஸில் அப்படியே அப்ளை பண்ணால் ஃபேஸில் வந்து ஒட்டணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எக்ஸலண்ட்டான க்ரீம் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து தாராளமாக 10 டேஸுக்கு நீங்கள் ஃபேஸுக்கு கண்ணை மூடிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த க்ரீம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு மட்டும் பாருங்கள்.
இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. க்ரீமெல்லாம் நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சா தான் கெட்டு போகாமல் இருக்கும். டப்பிலெல்லாம் போட்டு வைக்காதீங்க. இது வந்து நம்ம நிறைய பேர் நைட் க்ரீம்லாம் கெமிக்கல் க்ரீம் யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த கெமிக்கல் க்ரீம்லாம் பாட்டிலில் இப்படி தான் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லை, இது கீழே வலியவே வலியாது. நான் பாருங்கள் கவுத்து கூட காட்டுறேன். இந்த க்ரீம் வந்து வெளியே சிந்தவே சிந்தாது, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக செம்மையாக இருக்குங்க. இப்போ இந்த க்ரீமை வந்து என்னுடைய ஃபேஸ்லேயும் நான் அப்ளை பண்ணி உங்கள்கிட்ட ரிசல்ட்டை வந்து காட்ட போகிறேன். எவ்வளவு டல்லாக இருக்க முகமாக இருந்தாலும் இந்த ஒரு பொடியை பயன்படுத்தி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் ஃபேஸில் இருக்க பிரச்சனைகள்லாம் சூப்பராக சரி பண்ணி நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். இப்போ நம்ம இந்த க்ரீமை தான் நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ண போகிறோம். இந்த மாதிரி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கையில் எடுத்தால் இந்த மாதிரி இருக்கணும், வலியக்கூடாது. இப்போ நான் இதை கொஞ்சம் கொஞ்சமாக என் ஃபேஸில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏதாவது மில்க் வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க, அப்படிலாம் ரோஸ் வாட்டர் வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபேஸ் வாஷ் போட்டு ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் மட்டும் விட்டால் போதும். 1/2 அன் ஹவர்லேயே உங்கள் ஃபேஸில் நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. சில் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள், நான் சொல்லப்போனால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க, மாதத்துக்கு ஒரு டைம் மட்டுமே பண்ணால் போதும். இதை வந்து டெய்லிலாம் பண்ணணுன்ற அவசியமே இல்லைங்க. நீங்கள் 1000 1500ன்னு பணம் போட்டு ஃபேஷியல் பண்ணால் கூட இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. ஆனால் இந்த ஒரு பேக்கை உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணி பாருங்கள். ஒரு ஃபேஷியல் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் வந்து செம்மையாக கொடுக்குங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அந்தளவுக்கு உங்கள் ஃபேஸ் சூப்பராக மாறி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கை உங்களை இந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ண முடியல அப்படின்னா கூட நீங்கள் கடையில் இந்த பொடியை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டார்ச் பொடி ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கண்ணுக்கு மேலே கூட இந்த க்ரீமை நான் அப்ளை பண்ணிக்கிறேன். அதனால் ஒன்றுமே கிடையாது. பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துருக்கோம் நம்ம. இந்த க்ரீமை நீங்கள் 5 டைம்ஸ் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். இந்த பாட்டிலில் இருக்க க்ரீமை இதை வந்து மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் இதை மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணால் போதுங்க. ரெகுலராக அப்ளை பண்ணோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்கள் ஃபேஸ் ரொம்ப டேமேஜாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாரத்துக்கு ஒரு டைம் இதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு வாங்க. அப்படி இல்லை நான் நல்லா தான் இருக்கேன், என் ஃபேஸ் ஆனால் க்ளோ கிடைக்கணும், ஃபேஸ் ப்ரைட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இதை வந்து வாரத்துக்கு 2 டைம்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதனால் எந்த தவறுமே கிடையாது. இப்போ நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு.
ஃபேஸ் பாருங்கள், நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. உங்களுக்கு இழுத்தெல்லாம் பிடிக்காது. இந்த பேக் அப்ளை பண்ணும்போது நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள்.
மேஜிக் மாதிரி என் ஃபேஸ் வந்து செம்மையாக பிரைட்டாக மாறப்போகுது. பார்த்து நீங்கள் அசந்து போக போகிறீங்க. எப்படி இருக்கு பாருங்கள். இது வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் செய்யலாம், அல்லது மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் பண்ணாலே போதுங்க. பார்ட்டி ஃபங்க்ஷன் இந்த மாதிரி வெளியே போகும்போது இந்த ஒரு பேக்கை மட்டும் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் ஃபேஸ் வந்து ஒரு ஃபேஷியல் பண்ணால் எந்த அளவுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து பிரைட்டாக தக்க தக்கன்னு இருக்குமோ அதே மாதிரி அதை விட 2 மடங்கு அதிகமாகவே உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறதை நீங்கள் பார்க்கலாம். அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் இருக்கும். இப்போ நம்ம ஃபேஸ் வந்து நான் உங்களுக்கு முன்னாடியே வந்து தொடச்சி காட்டுறேன். கொஞ்சம் வெட் பண்ணிக்கலாம். லைட்டாக தண்ணி தொட்டுக்கிறேன். முதல் இருந்த என்னுடைய ஃபேஸுக்கும் இப்போ பாருங்கள், உங்களுக்கே இந்த நெக்குக்கும் இங்கேயும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படின்ட்டு. ஒரு டைம் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அப்புறம் விடவே மாட்டீங்க. எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குங்க. இப்போ ஃபுல்லாக தொடச்சாச்சு. நான் வந்து நல்லா தண்ணி விட்டு கழுவிட்டு வந்துடுறேன். ஃபேஸை நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணிட்டேன். என் கை பாருங்கள், ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஃபேஸ் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் நினைப்பீங்க லைட்டு வெளிச்சத்தில் இப்படி காட்டுறீங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக கிடையாது. லைட்டெல்லாம் அந்தளவுக்கு எதுவுமே இல்லைங்க. இங்கே ஒரே ஒரு லைட்டு தான் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃபேஸ் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா வித்தியாசம் இருக்குல்ல. செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. நல்லா பிரைட்டாக இருக்குங்க. இந்த அதாவது ஒரு சில வந்து ஃபேஸ் பேக்லாம் அப்ளை பண்ணோம்னா ஒரு நாள் கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டு அப்படியே பழைய நிலைமைக்கு உங்கள் ஃபேஸ் வந்து டேனாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இந்த பேக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்ஸ் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாகவே தான் இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் இந்த பேக்கை மட்டும் அப்ளை பண்ணிட்டு எந்த மேக்கப்பும் போடணுன்ற அவசியமே இல்லைங்க. ஒரே ஒரு லிப்ஸ்டிக் மட்டும் போட்டிங்கன்னா போதும், உங்கள் ஃபேஸ் அல்டிமேட்டாக சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு நீங்கள் தாங்க ராணி. அந்தளவுக்கு ரொம்ப அழகாக இருப்பீங்க. இப்போ என் ஃபேஸே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் ரொம்ப அழகாக இருக்கேன். என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக இந்த பவுடரை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் இதை நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். அல்லது வாரத்துக்கு ஒரு டைம். ரொம்ப ரொம்ப டேனாக இருக்குது உங்கள் ஃபேஸ், ரொம்ப டல்லாகவும் டேனாகவும் ரொம்ப ஒரு மாதிரி டேமேஜ் ஆகிருக்கு உங்கள் ஸ்கின் அப்படின்னா நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் இதை வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் ஃபேஸ் நல்லா தான் இருக்குது ஆல்ரெடி. எங்கேயும் வெளில போகும்போது எனக்கு நல்ல ஒரு ஃபேஸ் வந்து நல்லா பார்க்குறதுக்கு நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு பார்ட்டி ஃபங்க்ஷன் அங்கெல்லாம் போகும்போது நான் ஃபேஸ் வந்து நல்லா இருக்கணும் இல்லையா அப்படி நினச்சிங்கன்னா நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை இதை வந்து பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக ரிசல்ட் கொடுக்குங்க. நான் வந்து ஃபேஸை வந்து வெளிச்சத்தில் கூட வச்சு உங்கள்கிட்ட காட்டிடுறேன், பார்த்துக்கோங்க. என் கை எப்படி இருக்குது, ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ வித்தியாசம் இருக்குல்ல. செம்மையாக ரிசல்ட் இருக்குங்க.
இவ்வளவு நேரம் நான் வீட்டுக்குள்ள வச்சு தான் வீடியோ எடுத்திருந்தேன். இப்போ வெளியில வந்துட்டேன். எந்த லைட்டுமே இல்ல. நல்லா வெளிச்சத்துல தான் உங்களுக்கு வந்து என் ஃபேஸ காட்டுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க ஃபேஸு. என் கை எப்படி இருக்கு, என் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. எவ்வளோ அருமையா ரிசல்ட் குடுத்துருக்கு. எந்த அளவுக்கு என் ஃபேஸ் வந்து பிரைட்டா இருக்குன்னு பாருங்க. இத வந்து மாசத்துக்கு ஒரு டைம் நீங்க யூஸ் பண்ணாலே போதும். உங்க ஃபேஸ் நல்லா பிரைட்டா, க்ளோவா இதே மாதிரி உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அத விட நம்ம ஃபேஸ் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம நல்லா வந்து கிளீன் அண்ட் கிளியரான ஸ்கின்னா இருக்கணுங்க. நம்ம கருப்பா இருக்கோம், சிவப்பா இருக்கோன்றது அப்புறம். ஆனா நம்ம ஃபேஸ் வந்து இந்த மாதிரி கிளீனா இருக்கும்பொழுது, நமக்கு தானாவே அழகு வந்துரும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். Okay friends, thank you. See bye. Next புதிய வீடியோல பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒண்ணு போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.